கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. நண்பர்களே, உறவுகளே, என் சகோதர சகோதரிகளே, புத்தாண்டில் காலெடுத்து வச்சிருக்கிறோம். இன்னைக்கு புத்தாண்டு பிறந்து நம்ம புத்தாண்டுக்கு மறுநாளில் நிற்கிறோம். நேற்று புத்தாண்டு பிறந்திருக்கு, கால் எடுத்து வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அத்துணை உள்ளங்களுக்கும் என் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்களுடைய ஒரு மானசீகமான ஒரு நண்பர், இசையில் அருமையாக வயலினில் புகழ்பெற்ற அருமை சகோதரர், உடன்பிறவா சகோதரர் காரைக்கால் சுகபாவலன் அவர்கள் பிறந்த நாள். அவருக்கு இந்த நேரத்தில் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அத்தனை நண்பர்கள் மத்தியில் சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய இசை பயணம் இன்னும் அதிகமாக தொடரட்டும். இசையால் அனைவரையும் மகிழ்ச்சி அடைய செய்யுங்க. இதே நாளில் கொண்டாடக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஜனவரி 2 வாழ்க்கையுடைய அதிசயத்தை நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆமாங்க, சில அதிசயங்கள் நமக்கு வாழ்க்கையில் நடக்கணும்னு நம்ம சில கோட்பாடுகளை கொண்டு வரணும். 12 ராசிக்காரர்களும் இந்த கோட்பாடுகளை நாம் யோசித்தோம்னா மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். ஆமாங்க, ஒரு மனிதனுடைய வெற்றி எந்த இடத்துல ஆரம்பம்? ஒரு மனிதன் தனக்கு சரியான மரியாதை கிடைக்காத இடத்தில் இருக்கவே கூடாது. மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மரியாதை இல்லாத இடத்தில் இருக்கக்கூடாது. என்னை மதிக்கலை சார் அப்படின்னா அந்த இடத்துலையே இருக்க வேண்டாம். மரியாதை உள்ள இடத்தில் மட்டுமே ஒரு மனிதன் இருக்க வேண்டும். அவன் தான் மனுஷனுக்கு அழகு. நீங்கள் கண்டிப்பாக உங்களை நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கிற இடமா பாருங்கள். ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கை உயரும். நீங்கள் என்னத்தை யோசிக்கிறீங்களோ அதில் நீங்கள் அடையலாம். First dress sense. உங்களுக்குன்னு அந்த ரெஸ்பான்ஸை உயர்த்துறது உங்களுடைய துணிமணி, சட்டை, புடவை, சுடிதார், அந்த ட்ரெஸ் சென்ஸ். இப்படி இருந்தால் ஒருத்தவங்க கையெடுத்து கும்பிடுவாங்க. இப்படி இருந்தால் ஒருத்தவங்க நமக்கு வணக்கம் வைப்பாங்க. இப்படி இருந்தால் நமக்கு ஒருத்தவங்க நம்மளை வந்து பேசுவாங்க, நிராகரிக்க மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ட்ரெஸ் சென்ஸ். நம்மளை இந்த உலகம் நிராகரிக்கக்கூடாது.
நமக்கு இந்த உலகம் மரியாதை கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த 2026 நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த 26 நாம் பெற வேண்டிய விஷயம். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த ராசியில பிறந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு மரியாதையை உண்டாக்குங்க. உங்களுக்கு என்று ஒரு மரியாதையை உண்டாக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் உண்டாக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு பிளான் உண்டாக்குங்க. நீங்கள் போகிற இடமெல்லாம் சிறப்பு தரும். சரஸ்வதி சபதம்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு சிவாஜி கணேசனுடைய கேரக்டர், ஒரு கல்வியிலே சிறந்தவர், புலமை சிறந்தவர். கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா அவர் கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பார், அரசனுக்கே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனால் முடிவு அந்த சக்கரவர்த்தியாக அவர் பயணம் ஆரம்பிப்பார் இல்லையா? அப்போ நம்ம எடுக்கிற கொள்கை அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். இவருக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சார், அவருக்காக என் கொள்கையை விட்டுக்கிறேன் சார். கொள்கையை விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ரெண்டாவது, நிமிர்ந்த நன்னடை. நமக்கு எப்பயுமே நிமிர்ந்த நடைன்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்டையும் பணியலாம், பணியிறது தப்பே கிடையாது, அன்பு தான் பணிவு. ஆனால் குனிய வேண்டாம். அந்த குனியும் போது தான் பல விஷயம் நம்மளை என்ன பண்ணுறான், நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போயிடுறான். ஒன்றும் தெரியாதவங்க, எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வருஷத்தில் தெரியாத மாதிரியே காட்டிக்காதீங்க. கூகுள் இருக்குது, உடனே அதில் போய் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். நண்பன் சொல்லாததை நாள் காட்டி சொல்லுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி நட்சத்திரம் என்ன, ராசி என்ன, இது நமக்கு ஏற்று வருமா ஏற்று வராதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நமக்கு கை கொடுக்க போகுது, ஏன் நம்ம இன்னொருத்தவங்களை நம்பியே இருக்கணும்? அப்போ நமக்குன்னு ஒரு பிளானை போடுங்க. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக அந்த பிளான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த வருஷத்தில் ரியல் ஹீரோவாக, ரியல் ஹீரோயினாக நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் ஜொலிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ரொம்ப செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நமக்கு மனசில் பிடிச்சதை செய்ய போகிறோம். அதுக்கு யாருக்கிட்டையும் போய் நான் செய்யலாமா வேண்டாமான்னு கேட்கவே வேண்டாம். மனசுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு 100% என் மனசுக்கு அது ஓகேன்னு படுது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. சும்மா மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு சில பேர் இறக்கி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, அதில் இறங்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்ச விஷயமா இருந்தால் இறங்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் கை கொடுக்க போகுது. மனம் மாற்றங்கள், மனசில் ஒரு சந்தோஷங்கள் ஏற்பட போகுது. முக்கியமாக பாருங்க, இந்த வருஷத்தில் சில ராசிகளுக்கு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லுவோம், ரொம்ப jackpot அடிக்கக்கூடிய தருணம். jackpotனே கண்டிப்பாக சொல்லலாம். முதல் இடத்துல கடகராசி இருக்கீங்க.
கடகராசிக்காரர்களுக்கு கடந்த கால கஷ்டங்கள் முழுமையாக விலகி, உங்கள் வருத்தங்கள் விலகி, உங்களுக்கு ஒரு வசந்தம் ஏற்பட போகுது, jackpot அடிக்க போகுது. நம்பி இருங்க கடகராசிக்காரர்கள். இரண்டாவது சிம்ம ராசி. கடுமையான சோதனைகளை சந்தித்த சிம்மத்திற்கு பண நெருக்கடி, மன நெருக்கடி, குடும்ப நெருக்கடி, சொல்லவா வேண்டாமா நினைச்ச சிம்மத்திற்கு jackpot. kadagam, சிம்மம். மூணாவது கன்னி ராசிக்காரர்கள். கடந்த ஆண்டுல பதவியை இழந்துட்டோம், பணத்தை இழந்துட்டோம், எதிர்பார்த்த நல்லது நடக்கலை, சில பேர் வார்த்தைகள் ஜாலத்தினால சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நினைச்ச கன்னிக்கு இந்த வருஷம் jackpot, kanni raasi. அடுத்தது துலா ராசி. வியூகத்தில் தோத்து போனவர்கள், நான் போட்ட வியூகத்தில் தோத்ததே கிடையாது சார், ஆனால் போன வருஷம் எனக்கு கொஞ்சம் டிமாண்ட் ஆயிட்டு அப்படி நினச்சவங்களுக்கு வியூகம் போட்டு ஜெயிக்க போறீங்க, தராசு. அப்படிப்பட்ட துளாராசிக்கு jackpot. பண நெருக்கடிகளை சந்திச்ச, பணத்தினால கஷ்டப்பட்ட, ஏதோ டவுன் ஆயிடுவோமோ அப்படின்னு கடைசி கட்டத்தில் கடவுளே கை கொடுத்து தூக்க போறார் இந்த நேரம் விருச்சக ராசிக்கு jackpot. நம்புங்க, இது உண்மை. அடுத்தது கடுமையான கஷ்டத்திலையும் தன்னுடைய மன நம்பிக்கையை விடாம வாழக்கூடிய மகரத்திற்கு jackpot. துயரங்களை தூக்கி வீசக்கூடிய கும்பத்திற்கு jackpot. துயரத்தோடைய உச்சத்துக்கே போனாலும் நான் என்னுடைய கடமையை தவற மாட்டேன், செய்கிற செயலை தவற மாட்டேன், யாரையும் வார்த்தையால் திட்ட மாட்டேன், பொறுத்துப்பேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இன்னமும் உறுதிமொழியோடு இருக்கிற கும்பம். தர்மம் அதர்மம் நடந்தால் பதறும், அதான் கும்பம். இப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 3, 6, 7 ராசிக்காரர்கள். இந்த 7 ராசிக்காரர்களுக்கு jackpot கண்டிப்பாக உண்டு. நம்புங்க, இது கடவுளுடைய ஆசீர்வாத காலம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் இந்த ஜனவரி 2லேருந்து ஆரம்பிக்குது. 1க்கு 2 தான் பெருசு, 2லேருந்து ஆரம்பிக்குது. இந்த ஜாக்பாட்டை நம்ம முழுசாக அடையணும்னா நிறைய பேருக்கு வாழ்த்து சொல்லுங்க, நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், மீதி இருக்கக்கூடிய mesham, ரிஷபம், mithunam, இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு, மீன ராசிக்காரர்களும் இதோடு இணைஞ்சி, இவர்களோடு இணைஞ்சி நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்க. இந்த வருஷத்தில் நாம் 12 ராசிக்காரையும் ஒரு சபதம் என்ன பண்ணுறோம், நிறைய நல்ல வார்த்தைகளை சொல்ல போகிறோம். நல்லதே நடக்கும் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக சொல்லுங்க. ஒருத்தவங்களை திட்டுனா கூட நல்லது நடக்கும்டா தம்பி, கவலைப்படாத சொல்லுங்க.
மனசை நல்லது நடக்கணும், மனசை அதுக்கு சொல்லி கொடுங்க. நீ நினைக்கிறது நடக்க போகுது மனசு, கொஞ்சம் வெயிட் பண்ணு மனசுன்னு சொல்லி கொடுங்க. நல்ல விஷயங்களை கலந்துப்போம். எவ்வளோ துயரமான விஷயங்கள், துக்கமான விஷயமா இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு நல்லது இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். இந்த வருஷம் நம்மளை பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம், நினைக்கிறத நடத்த போகிறோம். நடக்காததை பற்றி இந்த வருஷம் நினைக்கவே கூடாது. எது நடக்கும் நம்ம மைண்டில் தெரியும், 200% தெரியும். தெரிகிற விஷயத்தை மட்டும்தான் இந்த வருஷத்தில் எடுத்துக்க போகிறோம். எடுத்துப்போமா? கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நல்லது அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நல்ல வாக்கு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் தெரியாமல் கூட ஒரு துஷ்டமான வார்த்தையை பேசிடக்கூடாது. சும்மா பேருக்கு யாராவது ஒருத்தவங்க ஃபோன் அடிக்கிறாங்க, அவங்கள்ட்ட sir two wheeler repair sir அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதனால தான் சார் நான் வரல சார், எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு நம்ம முக்கியமாக ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் ஏங்க இங்கே வரல, எங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட்டு சார் அப்படி சொல்லிடக்கூடாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு வயிற்று வலி சார், அதனால தான் லீவ் அப்படி சொல்லக்கூடாது. அது நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம தான் அந்த வார்த்தையை நம்ம வீட்டில் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அப்போ ரொம்ப தெளிவாக காரணம் சொல்லுங்கள். ஒரு பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது, இப்போ பொய் சொல்ல வேண்டாம், உண்மையை கட்டாயமாக சொல்லுங்கள். அப்படி ஒரு லீவ் போட வேண்டிய கட்டாயம் வருதுன்னா அந்த லீவுக்கு சரியான காரணத்தை சொல்லுங்கள். இது மாதிரி இழப்புகளை சொல்லாதீங்க. அது சொல்ல கேட்க ஆரம்பிக்கும் போது பிரபஞ்சம் அதை ஓகே பண்ணிடுது. புரியுதுங்களா? ஒரு பசிக்கவே பசிக்காது. சில பேர் கேட்டிங்கன்னா சாப்பிடும் போது சாப்பிட்றியான்னு கேட்டோம்னா அதெல்லாம் வேணாம் அப்படின்வாங்க. ஆனால் அவங்கள்ட்ட சாப்பாடை கொண்டு போய் வச்சுக்கிட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா எங்கே ஒரு தட்டு எடு, எனக்கு கொஞ்சம் கூட பார்ப்போம், டேஸ்ட்டு பார்ப்போமே அப்படின்வாங்க. தூண்டும். பசின்னு நினச்சா பசி வந்துடும். சாப்பிட்டவனுக்கே பசின்னு நினச்சா பசி வந்துடும். அப்போ கெட்டதை நினச்சா கெட்டது வந்துடும். இந்த வருஷத்தில் நாம் நல்லதை தான் நினைக்க போகிறோம், நல்லது தான் நடக்க போகுது. நமக்கு மட்டும் இல்லை, மற்றவனுக்கும் எதிரிக்கும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். என்ன பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ஆரம்பிக்கலாமா ஆட்டத்தை? சிறப்பாக இருப்பீங்க. 12 ராசிக்கு ஆட்டம் ஆரம்பம், jackpot உறுதி, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.